வணக்கம், நான் உங்கள் குமரன். இன்றைய தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய அரசியலை பற்றி ஒரு பார்வை. தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல், வேறு ஒன்றும் இல்லை. அது ஏன் இப்போ எக்ஸாம்பிள் நம்ம நினைப்போம், திமுக அதிமுக இருக்குது, திமுக தான் இப்படி பண்ணுதே சரியில்லை. இப்போ நடந்த பல குற்றச்சாட்டுகள் நீங்கள் சொல்லலாம். தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர ஊதியம் இல்லாதது, இல்லை பல இது சொல்லிட்டு போகலாம். இதுக்கு ஒரே சொல்யூஷன், எடப்பாடி வந்தால் சரியாகும், அதிமுகவுக்கு வாக்களிப்போம், நம்ம வாக்களிப்போம். எடப்பாடி வந்தாலும் இப்போ நடக்கும்னா ஒரு 5 வருஷத்துக்கு இதே நடக்கும். ஏன்னா இவரும் இதே பண்ணுறாரு, சரி மறுபடியும் இதுக்கெல்லாம் ஸ்டாலின் வந்தால் தான் சரியாக இருக்கும், திமுகவுக்கு வாக்களிப்போம், அப்படி திமுகவுக்கு வாக்களிப்போம். இதுதான் மாறி மாறி நடந்துகிட்டு இருக்கும். இப்போ என்னென்னா 2 மாற்று கட்சி இருக்குது, ஒன்று நாம் தமிழர், இன்னொன்று தமிழக வெற்றி கழகம். இங்கே ஓட்டு போடணும் முடிவு பண்ணால் உங்களுக்கு அந்த 2 இது இருக்குது, அந்த 2 இதில் என்ன வேணால் பண்ணலாம். இங்கே உங்களுக்கு திமுக பிடிக்கலையா, அப்போ அதிமுக ரெண்டும் பிடிக்காம வேறு வழி இல்லாமல் இருப்பான். அவன் என்ன பண்ணுவான்னா, சரி திமுக தான் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்குது, சரி அதிமுக போடணும், வேறு வழி இல்லாமல் போட்டவன் தான் நிறையா பேர் இருக்கான். அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி சிக்கல் வராமல் இப்போ உங்களுக்கான இது மாற்று கட்சியாக நான் தமிழக வெற்றி கழகம் இருக்குது, இல்லை நாம் தமிழர் இருக்குது. விஜய்க்கு ஒன்று போடுங்க, இல்லை சீமானுக்கு ஒன்று போடுங்க. இல்லை சீமான் மேலே விமர்சனம் இருக்கா, விஜய்க்கு போடுங்க. ஆனால் தயவு செஞ்சு திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ போட்டுறக்கூடாது, அதில் தெளிவாக இருக்கணும். அது ஏன் சொல்கிறேன்னா இப்போ அடுத்த இதில் பார்ப்போம். ஒன்றும் இல்லை, இப்போ ஆளுங்கட்சியில் ஒரு ஏதோ ஒரு போராட்டமோ ஏதோ நடக்குது. இப்போ எக்ஸாம்பிள் ஆளுங்கட்சியில் திமுக இருக்கும்போது பரந்தூர் விமான நிலையம் கட்டியே ஆகணும்னு அடம் பிடிக்கிறாரு, கட்டியே ஆகணும்னு அடம் பிடிக்கிறாரு. இதுக்கு எதிர்த்து இப்போ நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவோ இல்லை கூட்டணியில் இருக்கிற பிஜேபி, அண்ணாமலை இந்த வகையெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு வார்த்தை வாய் திறந்து பேச மாட்டாங்க. பரந்தூரில் ஏர்போர்ட் கட்டக்கூடிய விமான நிலையம் தேவையில்லை, இது விவசாயத்துக்கு நலன்னு ஒரு வார்த்தை எங்கள் ஆளுங்கட்சி, அதை திமுக தான் அடி போடுது, அதுக்கு எதிராக இவங்க பேசலாம், ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. ஏன்னா இந்த விமான நிலையம் எதுக்காண்டி கட்டப்படுதுன்னா, அங்கேருந்து 20 கிலோமீட்டரில் அங்கே இன்னொரு விமான நிலையம் இருக்குது, ஆந்திராவில் எங்கேயோ பக்கத்தில் ஒரு விமான நிலையம் இருக்குது. அதுக்கு நேராக ஒரு குறிக்கோளோடு தான் இதை கட்டுறாங்க. இதுதான் உண்மை. இதுக்கு வந்து இது வந்து வந்து இந்த திமுக கட்டணும் இல்லை, திமுகவுக்கு அங்கேருந்து கமிஷன் கொடுத்து, டெல்லியிலேருந்து கமிஷன் கொடுத்து அங்கே ப்ரெஷராக இருக்காங்க, தனி பிஸ்னஸே நடக்குது. அது ஒரு அந்த பிஸ்னஸ்லாம் நினச்சோன்னா நீங்கள் தனி ஒருவன் படம் பார்த்த மாதிரி தான், தனி ஒருவன் படம் பார்த்த மாதிரி தான். நீங்கள் ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு நிகழ்வு நடக்கிற மாதிரி. இப்போ எக்ஸாம்பிள் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனார். இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில மாதம் முன்னாடி நடுவில் வந்துட்டு வந்துட்டு போனார். அந்த வந்துட்டு போன அப்போல்லாம் கரெக்டாக ஒரு பிஸ்னஸ் நோக்க, ஒரு பிஸ்னஸ் டீலிங் முடிஞ்சிருக்கும். வந்துட்டு ரீசெண்டாக வந்துட்டு இங்கே கட்சி விஷயமா வந்துட்டு பார்த்துட்டு போனான்னு சொல்லுவாங்க. வந்துட்டு போனப்போ கரெக்டாக பரந்தூரில் என்ன நடக்குது அங்கே போய் ஒரு விசாரணை, ஒரு நோட்டம் போட்டுட்டு தான் போயிருக்காரு. அவரோட இது 8 வழிச்சாலை போடுறதுக்கும் காரணம் ஏன் இதெல்லாம் டிலே இருக்குன்னு அங்கேருந்து வந்து அவர் வர்றதுக்கு காரணமே இங்கே இந்த இதெல்லாம் ஏன் செயல்படலை, கேரளாவில் துறைமுகம் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த துறைமுகத்துக்கு கல் மண் இங்கிருந்து தான் தமிழ்நாட்டிலேருந்து போயிட்டுருக்கு. கேரளா நாட்டில் அவங்க கொடுக்க மாட்றான்.
அந்த சென்ட்ரலில் நான் பிஸ்னஸ் அவன் இப்போ கேரளாவே ஆப்போசிட்டில் தான், பிஜேபிக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கும். ஆப்போசிட்னா சும்மா அந்த மேற்கொண்டு இந்த பாவனாக்கள் தான் காட்டுவாங்க. மற்றபடி அவனோட பிஸ்னஸ் நிலவரம், கனிம வளங்களை எடுக்கிறது எல்லாம் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ பண்ணிட்டு இருப்பான். கேரளாவில் ஓரளவுக்கு அவன் தடுத்து நிப்பாட்டி வச்சுருப்பாங்க கனிம வளங்களையோ மரங்களையோ மரம் வெட்டத்தையோ அந்த மாதிரி. ஆனால் அது நேக்காக அங்கேயும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு மறைமுகமாக தமிழக அரசு உதவி செஞ்சு கொண்டிருக்கும். இது தமிழக அரசுன்னு இல்லை, நீங்கள் திமுகன்னு இல்லை, அதிமுக வந்தாலும் அதை தான் பண்ணும். ஒரு வார்த்தை மூச்சு விட மாட்டார் எடப்பாடி இதெல்லாம் பற்றி. எடப்பாடின்னு இல்லை, அதிமுக வந்து எதிர்கட்சி கூட்டணி கட்சிகள்லாம் பரந்தூரை பற்றி ஒரு வார்த்தை மூச்சு விட மாட்டாங்க. போராட்டம் நடத்துது. இதுக்கு கேட்டது நாம் தமிழர்லேருந்து கேட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்துலேருந்து விஜயும் கேட்டார். 2 பேர் தான் கேட்டாங்க. இது சரியோ தப்போ, விஜய் இப்போ வந்தது சரியான தலைவலி யாருக்கு? திமுகவுக்கு சரி. அதிமுக வந்தாலும் அதிமுகவுக்கும் சரியான தலைவலி. இங்கே சீமான் கத்திட்டு இருப்பார், இது அவன் மதிக்க மாட்டான் அவரை. அவர் எங்கேயோ கத்திட்டு இருந்தா போகிறாருன்னு விட்டு போயிடுவான். ஆனால் விஜய் ஒரு வார்த்தை பேசினா எத்தனை பேரை பொங்கி பார்ப்பான், என்ன ஆயிடுச்சு, ஏன் பேசுறாரு, இதெல்லாம் அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு. இப்போ எக்ஸாம்பிள் அங்கே கரூருக்கு முன்னாடி ஒரு டைம் போயிட்டு வந்தப்போ ஆளுநர் ஷானவாசெல்லாம் இது ஏன் தொகுதி, இது எல்லாமே இருக்குது, அவர் எப்படி அந்த இது ஹாஸ்பிட்டல் இல்லை, கடலில் இதெல்லாம் சரியில்லைன்னு எப்படி சொல்லலாம்னு அங்கேருந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ரிப்ளை வருது. இதே மற்ற கட்சிக்காரன் பேசினா ரிப்ளை வராது. சரியோ தப்போ விஜய்கிட்ட ஒரு கூட்டம் கூடுது, அதை வச்சு நிறைய நல்ல நாலு நல்லது பண்ணிக்கலாம். அதை தலைமை சரியாக அங்கே அந்த தாவேக்கால தலைமை சரியாக இருந்து அந்த கூட்டத்தை வழி நடத்தினா அது சரியான ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். இங்கே சீமானுக்கு தலைமையெல்லாம் இருக்குது, கூட்டம் சேர மாட்டுது, இதுதான் பிரச்சனை. அங்கே கூட்டம் சேருது, அங்கே சரியான தலைமை கொண்டு அதை வழி நடத்தி இந்த கனிம வளங்கள்லாம் விஜய் கேட்டார்னா பெரிய பெரிய இது. அவருக்கு மணல் குவாரியாக இருக்கட்டும், கல் குவாரியாக இருக்கட்டும், இங்கே நடக்கிற மற்ற அரசியல்லாம் இருக்கட்டும், அதை அவர் வந்து தலையிட்டு கேட்கணும். அது அவர் கண்ணுக்கு தெரியுதா, அவங்க மேலே கொண்டு போகிறான்னு தெரியல. அதை அவர் தலையிட்டு இதெல்லாம் கேட்டார்னா ஒரு நிச்சயம் ஒரு மாற்றம் நடக்கும். அது ஒரு இது. இப்போ எப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இதே தான். இப்போ வந்து நீங்கள் திமுகவில் இருக்கும்போது ஒரு வார்த்தை கூட அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்கட்சிக்காரர் யாரும் சொல்லல. இதே இது இது இப்படிலாம் இல்லையே, அதிமுகவில் இருக்கும்போது இப்போ திமுககாரன் எல்லாம் அப்பா சரியாக நடந்துச்சா? அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது நிறையா கேள்வியெல்லாம் கேட்பாங்க, இதுவா அதுவா, நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கோம், நாங்கள் உங்களை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போ அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது 8 வழிச்சாலை போடணும்னு சொன்னார். 4 வழிச்சாலை அத்தியாவசியம், 4 வழிச்சாலை அத்தியாவசியம் ஆல்ரெடி போட்டிருக்கு. இந்த 8 வழிச்சாலைங்கிறது எதுக்குன்னு பார்த்தா வியாபார நோக்கத்துக்காண்டி தான் போடப்படுது. இங்கே இருந்து மணலோ இங்கேருந்து ஒரு ட்ராவல் போயிட்டே இருக்கணும். அது லாரி நைட்டு போகிற மணல் லாரியாக இருக்கட்டும், கல் லாரியாக இருக்கட்டும், சிமெண்ட்டு எம்சென்ட்டுன்னு இங்கே இருக்க மலையை தோண்டி தோண்டி சிமெண்ட்டாக இருக்கட்டும் சரி, இது எல்லாம் ப்ராப்பராக மூவ் ஆகிறதுக்கு அந்த ஒரு வழித்தடம் தான் இந்த 8 வழிச்சாலை இருக்கிறதுக்கும் அந்த ரோடு போடுறதுக்கு. என்ன பண்ணாலும் ஒருத்தன் அரசாங்கம் ஒரு திட்டம் பண்ணுச்சுன்னா அது மக்களுக்கான நோக்கம் வந்து சுயநலம் வந்து மக்களுக்கான ஒரு லாபம் வந்து ஒரு 5% இருந்தால் மிச்சம் 95% அரசாங்கத்துக்கான பிஸ்னஸ் லாபம் தான் இருக்கும். பிஸ்னஸ்னால் அவங்க டீலிங்காக நிறைய இப்போ திமுகவும் அதிமுக நேராக பண்ண மாட்டாங்க. இது வந்து சென்ட்ரல்லேருந்து பண்ணுவாங்க. ஒவ்வொரு இதுக்கும் அங்கேருந்து கமிஷன் வரும், ப்ரெஷர் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. இவங்க பண்ணும்போது எதை எதை கேட்கணுமோ அதை தான் கேட்பான் திமுககாரன். அதிமுக அதே தான். திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எதை கேட்கணுமோ அதை தான் கேட்பான். எதை கேட்கக்கூடாதோ கேட்க மாட்டான். ஒரு வார்த்தை கேட்க மாட்டான். ஓஎன்ஜிசின்னு, அதாவது ஸ்டெர்லைட்டு, ஓஎன்ஜிசி இந்த மாதிரி பல இதெல்லாம் குழாயெல்லாம் போடுவாங்க. இது வந்து என்னென்னா போட்டு ஆழ்துளை குழாயை போட்டு அடியில் இருக்கான்னு செக் பண்ணி அங்கே ரசாயனத்தை எடுக்குது. இதை பற்றி ஒரு வார்த்தை இப்போ திமுக ஆட்சியில் நடந்துகிட்ருக்கு. இதை பற்றியான செய்திகள் மீடியாவிலே வராது. ஓஎன்ஜிசியில் இத்தனை இது நிலம் இழிஞ்சு போயிருக்கு, சுற்றி இருக்கிற நிலத்தெல்லாம் மழை பெஞ்சு பார்த்தா பச்சை பசேர்னு இருக்குமா, அங்கே இருக்க கழிவு வந்து நிற்கும். இதெல்லாம் வந்து மீடியாவுக்கும் தெரியாது, இருக்க எதிர்கட்சி இதை எதிர்த்தும் கேட்க மாட்டான். எதை கேட்கணுமோ அதை மட்டும் கேட்பான் டீசெண்டாக. அவனுக்கான பாலிடிக்ஸ் அதான், கொடுத்த அசைன்மெண்ட் அதான். திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி. அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும் ஸ்டெர்லைட்டில் வந்து ஒரு வார்த்தை திமுக பேச மாட்டாங்க. இத்தனை பேரை சுட்டு கொன்னதுக்கு வந்து சுட்டு கொன்னதுக்கப்புறம் வந்து பேசலாம். சுடத்துக்கு முன்னாடி போராட்டத்துக்கு அப்போ வந்து பேச மாட்டான். சுட்டு கொன்னதுக்கப்புறம் ஏன் கொன்னீங்க அது இதுன்னு அத்தனை பேர் கொந்தளிப்பான். சுடத்துக்கு முன்னாடி போராடி இருந்தான் பாரு, அப்போ ஒரு வார்த்தை பேச மாட்டான். இதுக்குன்னு இல்லை, மற்ற இது எட்டு வழிச்சாலைக்கும் அதிமுக திமுக சைலண்ட்டாக மூச்சு அடக்கிட்டு இருப்பான், மூச்சு விட மாட்டான். ஒரு வார்த்தை எட்டு வழிச்சாலை வேணாம் அப்படின்னு சொல்ல மாட்டான். ஏன்னா டெல்லியிலேருந்து நீ ஏன் சொல்கிறேன்னு அங்கேருந்து இப்போ ப்ரெஷர் வரும். ப்ரெஷர் வரும்னா இடி ரைடு விடுவான். அங்கே எத்தனை அமைச்சர் இருக்கான், அவனுக்கெல்லாம் அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு அவனுக்கு தெரியும். எது பேசினாலும் அங்கேருந்து ரைடு போகும், திமுகவும் சரி அதிமுகவும் சரி. அதனால் ரைடே வந்தாலும் உங்களுக்கு நீங்கள் நியூஸில் பார்ப்பீங்க, இதே மாதிரி சிபிஐ இடி ரைடு இடி ரைடுன்னு இப்போ பார்ப்பீங்க. ஆனால் அது எவ்வளோ சீஸ் பண்ணால் என்னென்ன பண்ணால் ஒரு நியூஸ் வெளியே கசியாது. இப்போ அண்ணாமலை சொன்னாரே, டிஎம்கே ஃபைல்ஸும் ஒன்று ரிலீஸ் பண்ணி எத்தனை இருக்குது டிஎம்கே மினிஸ்டர் இருக்க அவங்க லஞ்சம் வாங்கின ஊழல் பணத்தெல்லாம் நான் வெளியே கொண்டு வரேன்னு சொன்னாரே, என்ன ஆச்சு? அங்கே இருந்து சொல்லுவார், எல்லாம் ரிலீஸ் பண்ணுவார். என்ன பண்ணுன்னா டிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் சைலண்டான ஒரு லிங்க் இருக்கும். அந்த மாதிரி பண்ணுறா அப்படி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அண்ணாமலையை தூக்கிட்டா வேறு கட்சிக்காரன் வேறு தலைவராக மாநில தலைவராக போட்டாங்க. இப்போ சைலண்டாக ஆயிடுச்சு. இல்லை, ரெண்டு பேருக்கும் லிங்க் இருக்குது. ஏன் அண்ணாமலைக்கு தெரிஞ்சது அங்கே டெல்லியில் இருக்கணும் தெரியாதா? எங்கள் டிஎம்கேக்காரன் இத்தனை பேர் சொத்து இத்தனை இது ஊழல் வச்சுருக்கான், சொத்து வச்சுருக்கான்னு அவன் ஒரு ரைடு விட்டு மொத்தமாக எடுத்துகிட்டு வாங்கினா எடுத்து வர மாட்டானா? ரைடு போகிற மாதிரி போகும். என்ன பண்ணான்னு யாருக்கும் தெரியாது. அப்படியே நிலுவையில் இருக்கும். அது வந்து ஒரு கைப்பிடி இடி ரைடுங்கிறது ஒரு இப்போ என் வலைக்குள்ளே நீ மாட்டிக்கிட்டான்னு உன்னை காட்டுறதுக்கான ஒரு இதுதான். இதே தான் டிஎம்கேவும் சரி ஏடிஎம்கேவும் சரி. அண்ணாமலை பண்ணாருன்னா அண்ணாமலை தான். அண்ணாமலை ஓரளவுக்கு நல்லவர்னு கூட வச்சுங்களேன், அது தனிப்பாக உங்களுக்கு நிறையா விமர்சனம் இருக்கும், அது இது இருக்கும். இப்போ பொதுவாக ஓரளவுக்கு நல்லவர்னு அவர் வந்து ஊழலை எதிர்த்து கேட்குறாருன்னா கேட்க மாட்டார். அவர் வந்து எதை எதை கேட்கணுமோ அதுதான் கேட்பார். அங்கே டெல்லியிலேருந்து ப்ரெஷர் வந்தால் தான் நிறுத்திடுவார்.
என்ன பண்ணுமோ சைலண்ட்டாக இருந்துட்டு அவருக்கான வேலையை தனி வேலையை பார்ப்பார். ஒரு வார்த்தை எட்டு வழிச்சாலை மண்ணுக்காண்டி பேச மாட்டார். எட்டு வழிச்சாலை போடுறான் தேவையில்லைன்னு ஒரு வார்த்தை பேச மாட்டார். பரந்தூரில் விமான நிலையம் தேவையில்லைன்னு ஒரு வார்த்தை பாஜக இருந்த ஒரு அறிக்கையோ எதுவும் வராது. ஏன்னா இங்கே திமுக தான் பண்ணுது. ஆனால் அதுக்கு வந்து இங்கே எதிர்கட்சியாக இருக்கவன் ஒரு வார்த்தை பேச மாட்டான். ஏன்னா டீலிங் அங்கே நடக்குது டெல்லியிலும் இங்கேயும். டெல்லியிலேருந்து தான் அங்கே ப்ரெஷர் வருது. அந்த விமான நிலையம் அமைக்கிறதும் சரி, எட்டு வழிச்சாலை, இது ஓஎன்ஜிசி பல இது இருக்குது. இப்போ ஓஎன்ஜிசி ஸ்டெர்லைட்டு பல குழாயெல்லாம் வந்து போடுவான். அது ஒன்றும் இல்லை, ஆயுத குழாய் போட்டு அங்கே அடியில் இருக்கிற தோண்டி எடுப்பான். கனிம வளங்கள் இருக்கா, அங்கே என்ன இருக்குன்னு செக் பண்ணுவான். அதுதான் அது அவனுக்கு எப்படி கரெக்டாக ராமநாதபுரத்தில் அந்த ஒரு நிறையா ஸ்டெர்லைட்டு ஓஎன்ஜிசி ஆலைகள் இருக்குன்னுவான். அது எப்படி கரெக்டாக அங்கே இருக்குன்னு அவனுக்கு தெரியும்னா, நம்ம நினச்சிட்ருப்போம் மாதம் மாதம் பிஎஸ்எல்வி போகுது, ராக்கெட் போகுது, ஏவுகணை போகுது, அப்துல் கலாம் ஏவுகணை விட்டார்ல, இவர் மயில்சாமி ஆனந்த் விட்டார் பார்த்தியா, எவ்வளோ பெருமையாக இருக்குது பிஎல்சி, அது நம்ம நினச்சிருப்போம். அந்த அங்கே போல ஏவுகணை ராக்கெட்லாம் என்னடா தம்பி பண்ணுதுன்னு கேட்டால், அது நேராக மேலே போயிட்டா அடியில் பூமியில் இருக்கிற நில வளங்களை, கனிம வளங்களை, எங்கே எந்த அளவுக்கு கனிம வளங்கள் என்னென்ன இருக்குது, அது டிஜிட்டல் மூலமாக படம் பிடிக்கும். அதுதான் கண்டுபிடிப்பு. அது வந்து சாதாரண எளிய மக்களுக்கு புரிய மாட்டுது. இது நம்ம ஊரில் விட்டான்னா நம்ம பெருமையாக பார்ப்போம், எப்படி போச்சு பார்த்தியா, எங்கால் இப்போ பயங்கரமாக போதுங்குவான் அவன். என்னன்னா அது இது எல்லாமே ஒரு எப்படி சொல்கிறது, சீக்ரெட் சொசைட்டி மாதிரி. அங்கே போயிட்டா படம் பிடிச்சி கொடுக்கும், வருவான் கரெக்டாக. இன்னும் 8 இடங்கள்ல ஓஎன்ஜிசி போடத்தான் சொல்லப்படுது. இன்னும் 8 இடங்கள்ல ஓஎன்ஜிசி போடத்தான் சொல்லப்படுது. அது கரெக்டாக இது வந்து திமுகவும் பேச மாட்டான், அதிமுகவும் ஒரு வார்த்தை பேச மாட்டான். கரெக்டாக நடக்க வேண்டியது நடக்கும். இது 2 கட்சி தான் போய் கேட்டால் கேட்பாங்க.